அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி வேர்க்கடலை வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். வாயில் இறங்குறதே தெரியாது தொண்டையில். வாங்க அதுக்கு நான் ஒரு நாட்டு கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். இது அந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. நடுவில் கொஞ்சம் இந்த வாலோடு சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். இது வந்து 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தனியா பொடி, மஞ்சப்பொடி, சீரகப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு. இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பூசுகிற அளவுக்கு அதில் நம்ம கலந்துக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ரொம்ப கெட்டியாக வேண்டாம். கெட்டியாக இருந்தால் மசாலாலாம் கீழே உந்துந்துடும். அதனால் லிமிட்டாக நம்ம அளவாக போட்டு அதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி கத்திரிக்காயில் நல்லா தடவி விட்டுக்கலாம். எல்லா கத்திரிக்காயிலையும் தடவிக்கலாம். தடவிட்டு இது நல்லா ஊறட்டும். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். நல்ல ஒரு புளிப்பு சுவையோட வேர்க்கடலையோட மணமும் சுவையும் சேர்ந்து செம்ம அடியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா வெடித்து வரணும். அப்புறம் நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மெல்லிசாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம் வாசனைக்கு. நல்லா இதை கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கியாச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப அழுத்தி அதை கலக்க வேண்டாம், சும்மா மேலோட்டமாக கலந்து விட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மிளகா பொடியெல்லாம் இந்த வெங்காயத்தில் போயிடும். மிளகா பொடி இதில் கொஞ்சம் ஒட்டியே இருக்கணும். அது மாதிரி கலந்து நம்ம பிரட்டி விட்டுடலாம். நல்லா லேசாக பிரட்டி விட்டாச்சு. இப்போ இதை கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் போட்டோம்னா இந்த கலர்லாம் நல்லா மாறிடும். பாருங்கள், இது 4 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எல்லா கத்திரிக்காய் கலரும் மாறிடுச்சு. இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம்.
புளியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியோட புளிப்பு போதும். இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நான் பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை தூவிக்கலாம். கொர கொரான்னு இது இருக்கணும், ரொம்ப மாவாக பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா பிரட்டி விட்டுடலாம். சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தக்காளி வேர்க்கடலை தொக்கு ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அருமையான கத்திரிக்காய் நீங்களும் செஞ்சு பாருங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.